உற்சாகமாய் கொடுக்கிறவனிடத்தில் தேவன் பிரியமாயிருக்கிறார். இந்த வசனத்தை நம்ம அடிக்கடி கேள்விப்பட்டிருப்போம். நம்ம முதல்ல உற்சாகமாக யாருக்கு கொடுக்கணும்னா கடவுளுக்கு காணிக்கை செலுத்த வேண்டும். அது போக என்ன செய்யணும் அப்படிங்கிறத தான் இந்த செய்தியில் நம்ம பார்க்க போகிறோம். 2 கொரிந்தியர் 9ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம் பாருங்க. அவனவன் விசனமாயும் அல்ல, கட்டாயமாயும் அல்ல, தன் மனதில் நியமித்தபடியே கொடுக்க கடவன். உற்சாகமாய் கொடுக்கிறவனிடத்தில் தேவன் பிரியமாயிருக்கிறார். விசனமாக கொடுக்கக்கூடாது. விசனமான என்னதுன்னா, நம்ம செய்யணுமே மனசு இருக்காது, ஆனால் ஒரு எரிச்சலோடு செய்யணுங்கிற கட்டாயத்துக்காண்டி செய்வோம். அதுதான் விசனமாக செய்கிறது. அது யாருக்கு பொதுவாக நம்ம செய்வோம் அப்படின்னா, ஏற்கனவே ஒரு நல்ல போஸ்ட்டில் இருப்பாங்க, பெரிய செல்வந்தராக இருப்பாங்க, அவங்கக்கிட்ட ஒரு காரியம் நமக்கு நடக்கணும், அவங்ககிட்ட ஒரு நல்ல பேர் வாங்கணும் அப்படின்னா நமக்கு மனசு இல்லாட்டினாலும் என்ன செய்வோம்னா போய் அவங்களுக்கு செய்வோம், கொடுப்போம். அதுதான் விசனமாக கொடுக்கறது. அப்படி கொடுக்கக்கூடாது. கட்டாயமாயும் அல்ல. கட்டாயம்னா என்னதுன்னா, இப்போ யாரோ நம்மளுடைய உறவினர்களோ யாரோ நம்மளுக்கு ஒரு நல்ல விசேஷத்துக்கு ஏதாவது செஞ்சுருப்பாங்க, அதே இதை நம்ம திருப்பி அவங்க ஒரு நல்ல விசேஷம் வைக்கும்போது நம்ம போய் செய்யணும். அது நம்மளுடைய கட்டாயம். அப்படி கொடுக்கறதும் உற்சாகமாய் கொடுத்தல் கிடையாது. தன் மனதில் நியமித்தபடியே கொடுக்க கடவன். நம்ம மனசுக்கு தெரியும் யாருக்கு கொடுத்தா உண்மையிலேயே அது கொடுக்கறது அப்படிங்கிறது தெரியும். பாருங்க, ஒருத்தர் ஒருத்தருக்கு உதவி செய்கிறோம் அப்படின்னா அவரால் நமக்கு திரும்ப செய்ய இயலாத நிலையில இருக்கிறவங்களுக்கு செய்கிறது தான் உற்சாகமாய் கொடுத்தல். ஏழைக்கு இறங்குகிறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான்னு சொல்லுவாங்க. அப்போ அப்படி நம்ம கொடுக்கக்கூடியவர்கள் யாரு அப்படின்னு பாருங்க. நீதிமொழிகள் 3:27 பாருங்க. நன்மை செய்யும்படி உனக்கு திராணி இருக்கும்போது அது செய்யத்தக்கவர்களுக்கு செய்யாமல் இராதே. நமக்கு நன்மை செய்யறதுக்கு திராணி இருக்கு, நம்மளால செய்ய முடியும் அப்படின்னா அதை செய்யத்தக்கவர்களுக்கு செய்யணும். அந்த செய்யத்தக்கவர்கள் யாரு, அவங்களுக்கு நம்ம கொடுத்து நன்மை செய்யணும் யாருன்னு பாருங்க. லூக்கா 14:13, நீ விருந்து பண்ணும்போது ஏழைகளையும் ஊனரையும் சப்பானிகளையும் குருடரையும் அழைப்பாயாக. ரெண்டு பேரை ஆண்டவர் சொல்றாரு, ஏழைகள், உடல் ஊனமுற்றவர்கள். இவங்க ரெண்டு பேருக்கும் நம்ம செய்யறது தான் உற்சாகமாய் கொடுத்தல். அதுதான் நம்ம செய்ய தக்கவர்கள்.